வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன சமையல் நீங்கள் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்றைக்கி ரொம்ப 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 சிம்பிள் தான். என்ன சமையல் பார்த்துடலாமா? அம்மா சமையல் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க.
மீராம்மா இன்னும் கேக் ஆர்டர் இருக்கா இன்றைக்கி உனக்கு?
ஆ ஆமாப்பா, நம்ம போய் பண்ணணும்.
பண்ணோமா இப்போது? எங்கே டெலிவரி?
முகப்பேர்.
முகப்பேர். ஓகே, குழந்தைங்க இட்லி வைக்கிறாங்க, வச்சுட்டு வரட்டும். அப்போ நம்ம என்ன சமையல்னு பார்க்கலாம். அவரே
சொல்கிறேன் பாத்துல
சரி,
கார்டி தங்கம்.
கார் தொடங்கினியா?
கார் பஜ்ஜியா? ரோட்டில் கார் பசங்க ஓட்டுறாங்க, வேணுன்ட்டான், வாங்கிட்டா போச்சு. சரி ஓகே. மாய் என்ன சமையல் கம்மி இதை ரெடி பண்ணிட்டாங்க. மணி என்ன ஆகுது பாருங்க, பன்னெண்டாவது. ஆ ஆ என்ன சமையல் கம்மன்?
இன்னைக்கு வந்து இது க காராமணி இருக்கு இல்லையா, கருப்பு காராமணி கத்திரிக்காய் போட்டு ஒரு கிரேவி. அதுக்கு வந்து நம்ம ஆப்டாக கரெக்டாக இருக்கிறது வந்து மோர் குழம்பு சூப்பராக இருக்கும். அதனால இன்னைக்கு மோர் குழம்பு செஞ்சுருக்கேன்.
மோர் குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பார்க்கலாம்.
இவருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, இன்னைக்கு காலைல வந்து முருங்கை பொடி செய்கிறதுக்கோசரம் முருங்கைக்கீரைலாம் வாங்கிட்டு வந்தேன். நம்ம ரெக்டாக ரெகுலராக வாங்குறவர் அவர் சொல்லு.
கோவில்பட்டி மணி பிரதர் அவர் அவர் வந்து எங்களோட ப்ராடக்ட் எல்லாமே வாங்கியிருக்காரு.
ஆ
ஈவன் இது கேக்கு, ப்ரௌனிஸு எல்லாமே வாங்கியிருக்காரு. மசாலா ப்ராடக்ட் எல்லா ப்ராடக்ட்டுமே வாங்கியிருக்காரு நம்மக்கிட்ட. ரெகுலராக நம்ம ப்ராடக்ட் ஸ்டார்ட் பண்ணோடனே அவர் வந்து ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுப்பார் அவர் தான். ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். அப்புறம் அந்த பிரதரோட சன்னுக்கு இன்னைக்கு தேர்ட்டீன்த் பர்த்டே. இன்னைக்கு அவரோட பையன் பேர் Suman Karthik. Many more happy returns of the day Suman Karthik.
Suman Karthik, many more happiness of day, God bless you. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அப்பா கிட்ட சொல்லி கோயில் போயிட்டு வாங்க. வீட்டில் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்வீட்லாம் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப சந்தோஷம். அதே போல் அந்த பிரதர் வந்து நம்ம அப்பாவுக்கு ரவா லட்டா வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம், வந்திருக்காரு.
ஆமாம், வெடிகாலையில் வந்திருக்காரு, அஞ்சு மணி வந்திருக்காரு.
ம் ம்
ரொம்ப ரொம்ப thank you, thank you for your support brother, thank you so much. இன்றைக்கி நம் இன்றைக்கி நம்ம வீட்டில் எதாவது சமையல், உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள், ஓகேவா?
thank you.
இது கருவேப்பிலை பொடி இருக்கா, காலி அடிச்சா
கருப்புல பொடி இப்போ தாங்க பண்ணி, நேற்று தானேங்க பண்ண இருக்கு.
இருக்கா? இல்லை கருவேப்பிலை வாங்கணுமா? வெளியே போடணும், இப்போ வந்து வாங்கி வந்துடுறேன்.
இல்லை, நாளைக்கு பண்ணலாம். அது நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணி நான் சேல்ஸ் பண்ணுறேன். ஏன்னா ஆக்சுவலாக வந்து நம்ம ரொம்ப நாளாக செஞ்சு வச்சுக்கிறதோட ஃப்ரெஷ்ஷாக கேட்குறவங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி கொடுத்தோன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா? ரொம்ப நாளாக ஒரு ரெண்டு மூணு மாதம் வச்சுருந்தோன்னா அதெல்லாம் நல்லா இருக்கும். எனிவே கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு நல்லா தான் இருக்கும். பட் நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுத்தா நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், நம்ம கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோன்றது.
கேட்குறவங்களுக்கு உடனே பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம், ம்
Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Thank you.